திரையரங்குகளில் கெட்ட வாசனையுடன் விற்கப்பட்ட கெட்டுப்போன வீல் சிப்ஸ் அதிருப்தி அடைந்த திரைப்பட ரசிகர்கள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்குமா உணவு பாதுகாப்புத்துறை என எதிர்பார்ப்பில் மக்கள். திரையரங்குகளில் விற்கப்படும் உணவுப் பொருட்கள், துரித உணவுகள் பல மடங்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. வெளியிலிருந்து உணவுப் பொருட்களை திரையரங்குக்குள் கொண்டு செல்ல அனுமதிப்பதும் இல்லை. இதனால் அங்கு அதிக விலைக்கு விற்கப்படும் உணவுப் பொருட்களையும் வாங்கி உண்ணும் நிலைக்கும் ரசிகர்களும் மக்களும் தள்ளப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உரிய விலை நிர்ணயிக்கப்படவில்லை. உணவின் தரம் எப்படி உள்ளது என்று உணவுத்துறை அதிகாரிகளும் ஆய்வுகள் மேற்கொள்ளவில்லை என ரசிகர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் விற்கும் விலைக்கு தான் வாங்கி உண்ண வேண்டிய சூழ்நிலையும் உள்ளது. இந்நிலையில் கோவை போத்தனூர் பகுதியில் உள்ள அரசன் திரையரங்கில் இன்று மதராசி திரைப்படம் பார்க்க சென்றவர்கள் இடைவெளியில் அங்குள்ள ஸ்டாலில் வீல் சிப்ஸ் வாங்கியுள்ளனர். அப்போது சிப்ஸில் சிக்கு வாசனை வந்துள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்த ரசிகர்கள் இதுகுறித்து விற்பனை செய்த ஊழியர்களிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதையடுத்து வாடிக்கையாளர்களுக்கு ஸ்டால் பணியாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் வேறு வழியின்றி படம் பார்க்க வந்த ரசிகர் ஒருவர் திரும்பி சென்றதாக தெரிகிறது. பொது இடங்களில் உணவுப் பொருட்களை விற்பவர்கள் இவ்வாறு தரமற்ற அல்லது காலாவதியான பொருட்களை விற்பதை உணவு பாதுகாப்புத்துறை கவனிக்குமா என்பது பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. இது குறித்து அதிகாரிகள் சோதனை நடத்தி விசாரணை செய்ய வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக உள்ளது.